ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வாங்க சூப்பராக பார்த்திங்கன்னா அடிக்கிற குளிருக்கு நல்லா சுட சுட சாதத்தோட ஆட்டு ரத்த பொரியல் செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும், ஜம்முன்னு இருக்குல்ல. இப்போ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். அடுத்த சண்டேக்கு கண்டிப்பாக நீங்களும் வந்து இதே போல் ஆட்டு ரத்த பொரியல் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. சூடானதுக்கப்புறமா கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பெல்லாம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் கலந்து வச்சுருக்கேன். அதை பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியணுங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு அரை கிலோ அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுவும் காரத்துக்கு கொஞ்சமாக பச்சை மிளகாவும் சேர்த்துக்க போகிறோம். காரத்துக்கு காரப்பொடியும் சேர்க்க போகிறோங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பச்சை மிளகா சேர்த்து செஞ்சோன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ஆட்டு ரத்த பொரியல். கண்டிப்பாக நீங்களும் உங்களோட வீட்டில் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் எப்படி சமைப்பீங்கன்னு சொல்லியும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நானும் பார்த்திங்கன்னா அது போல் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேங்க. அரை கிலோ அளவுக்கு வெங்காயம் போடணுங்க. வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக போட்டோன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். அதனால தான் வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா கண்ணாடி பக்குவத்துக்கு நல்லா வதங்கணும். உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா ஆட்டு ரத்தத்துலேயே உப்பு போட்டு தான் வந்து பிடிச்சி வைப்பாங்க. நீங்கள் வந்து கறி கடையில் வாங்கும் போதே பார்த்திங்கன்னா கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உப்பு கம்மியாக சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா வந்து சாப்பிடவே முடியாதுல்ல. அதனால தான் இது வந்து நல்லா வதங்கணுங்க. கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கணும். இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து நம்ம ஆட்டோடைய குடல் இருக்குல்ல, போட்டின்னு சொல்லுவோம், அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு சேர்த்துக்க போகிறோம். அது அந்த போட்டி சேர்த்து செஞ்சோன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா அது வந்து நல்லா இந்த அளவுக்கு பார்த்திங்கனாலே தெரியும் இவ்வளோ ஒயிட்டாக நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்னு சொல்லி. இந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காய மசாலாவோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த போட்டி பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி அப்படியே சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தனியாக குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் சேர்த்து செய்யலாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பம் இருக்கோ அது போல் வந்து செஞ்சுக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது எல்லா ஆட்டு போட்டிங்க, வெள்ளாட்டு போட்டி அப்படின்றதுனால சீக்கிரமாக வந்து வெந்துருங்க. நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக வந்து நாட்டுக்கோழி மசாலா சேர்த்து பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாட்டுக்கோழி மசாலா தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
நல்லா வதங்கணுங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கினா தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மசாலாவும் சேர்த்துக்க போகிறோம். நம்ம எப்பயுமே நார்மலாக அரைப்போம்ல, அந்த மசாலா தாங்க. அது என்னென்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இது வந்து நல்லா வதக்கிக்கலாம். டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த போட்டி. இந்த போட்டியோடு சேர்த்து ரத்த பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரத்தத்தை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுட்டு ஒரு டைப்பாக வந்து செய்வாங்க. கட் பண்ணி போட்டு ஈரல் மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. அதுவும் நல்லா இருக்குங்க. ஆனால் இது போல் நீங்கள் செஞ்சு பார்த்திங்கன்னா அதை விட வந்து இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க அது என்ன மசாலான்னு சொல்லி பார்க்கலாமா? தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சமாக தேங்காய், அடுத்ததாக ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இதெல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸி ஜாரில் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மசாலாவை பார்த்திங்கன்னா இந்த தேங்காவோடு சேர்த்துக்கணும். தேங்காய் இல்லைங்க, இந்த போட்டியோடு அந்த தேங்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கணும். அப்படி வதக்கினோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த தேங்காவோட பச்சை வாசனை, கறியும் பார்த்திங்கன்னா வேகணும்ல போட்டி. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் கறி முழுகிற அளவுக்குன்னே சொல்லலாம். இந்த அளவுக்கு வந்து தண்ணி வச்சுக்கிறேன். தண்ணி வச்சு நல்லா நம்ம வேக வச்சு எடுத்தோன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா வேகணும். இந்த தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரை ஆகுனா நல்லாயிருக்கும். இப்போ வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்ஸ் பண்ணி பச்சை வாசனைலாம் போய் நல்லா வந்து ட்ரை ஆகணும். கொஞ்சம் வந்து கிரேவியாக இருக்கும்போதே நம்ம ரத்தத்தை சேர்த்துடணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோடைய ரத்தங்க. இது வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். சேஞ்ச் ஆகி இந்த தண்ணி இந்த அளவுக்கு வச்சுருக்கோம்ல, இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகி வரணுங்க. கலர் சேஞ்ச் ஆகி ட்ரை ஆகி வந்துச்சுன்னா வெந்துடுச்சின்னு சொல்லி அர்த்தம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் செஞ்சுங்க அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கலர்லாம் சூப்பராக சேஞ்ச் ஆகி வேக ஆரம்பிச்சிடுச்சிங்க. இது நல்லா வெந்து ட்ரை ஆகணும். நல்லா வந்து நம்ம ஒரு பொரியல் கன்சிஸ்டன்சி வரணுங்க. இப்போ கூட இன்னும் வேகலைங்க. ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கலராகவே இருக்குது பாருங்கள். இது நல்லா வெந்து வந்தால் தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம எந்த ஒரு நான்வெஜ் செஞ்சாலும் கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் கூட துருவி போட்டுக்கலாங்க. நல்லா அதிகமாக தேங்காய் போட்டாலே நல்லாயிருக்கும்.
நாங்கள் பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக வந்து தேங்காய் வந்து சேர்க்க மாட்டோம். தேங்காய்னா நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். நான் வந்து திருவி சேர்க்கறது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மட்டும் உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டியெல்லாம் செய்யும்போது இந்த ரத்தமெல்லாம் பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து உப்பு அதிகமான மாதிரி ஆகிடும். அதனால் உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அதனால இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காரத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி ட்ரையாக பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ஆட்டு ரத்த பொரியல் வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதே போல் செஞ்சு சாப்பிட்டு எப்படி வந்துச்சுன்ட்டு சொல்லுங்கப்பா. சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்டாலையும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா இட்லி தோசை கூட வந்து நல்லாயிருக்கும். சப்பாத்தி செஞ்சுட்டும் பார்த்திங்கன்னா வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி வந்து சாதம் தாங்க. சாதம் வச்சு நாங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக இப்போ வர சண்டே வந்து ரத்த கறிக்கடையில் சொல்லி வச்சுருந்து ரத்தத்தை வாங்கி இது போல் வந்து பொரியல் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.